ஜோசியரை பாத்துட்டு பரிகாரம் கேட்டு போலான்னு வந்தேன் வெளியில குழந்தை இல்லாதவங்க வியாபாரி இருக்காங்க அந்த வியாபாரிய முதல் அனுப்பு அதுல குழந்தை இல்லாதவங்க யாரு வியாபாரி யாருன்னு எனக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க ஐயோ எனக்கு மட்டும் எப்படா தெரியும் ஜானிக்கு வெளில போகும்போது அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்கன்னு சொன்னா ஜோபில காசு வச்சிருக்கிறவங்க குழந்தை இல்லாதவன் கையில குழந்தை வச்சிருக்கிறவங்க வியாபாரி முதல்ல வியாபாரி உள்ள அனுப்பு நானு ஜோபில காசு வச்சிருக்கிறவங்க குழந்தை இல்லாதவன் கையில குழந்தை வச்சிருக்கிறவங்க வியாபாரி சரிங்க இந்தாங்க உங்க பிள்ளைய புடிங்க

காலையில எழுந்திருச்ச உடனே எத்தனை மணிக்கு வேலை ஆரம்பிப்பீங்க என்னங்க இப்படி போட்டு உடைச்ச மாதிரி கேக்குறீங்க மறைச்சு கேக்குற அளவுக்கு இது ரகசியம் இல்ல அது காலம் காத்தால நீ ஷட்டர் எத்தனை மணிக்கு திறப்ப சட்டர் அது சட்டர் அது எப்படிங்க சொல்ல முடியும் ஏதோ சமயத்துக்கு ஏத்த மாதிரி நிலமைய பார்த்து அதுக்கு தான் கூடாதுங்கிறது காலையில எழுந்த உடனே சுத்தமா குளிச்சுட்டு அப்புறம் இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டு ஊதுபத்தி ஏத்தி வச்சுட்டு அப்புறம் தான் வேலை ஆரம்பிக்கணும் அப்படி செஞ்சு எந்த பிரயோஜனமும் இல்லங்க பிரயோஜனம் இல்லையா ஆமாங்க சொல்லுங்க ஏதாவது ஒரு விலைக்கு எனக்கு லீஸ் கொடுத்துறேன் நல்லா டெவலப் பண்ணுவீங்க உங்ககிட்ட லீஸ் கொடுக்கணுமா உன்னோட ஃபியூஸ் புடிங்கிரவேண்டா ஜாக்கிரதையா இரு நல்ல யோசனை சொன்னா ஃபியூஸ் புடிங்கிரவேங்கறேன் நீங்க போங்க பையனை என்கிட்ட கொடுத்துருங்க நான் பாத்துக்கறேன் थैंक यू நீங்க எதுக்குறீங்க <laughs> <laughs> <TION Chair felt that��> பொழுது வெடிஞ்சதுல இருந்து கேப் இல்லாமய்யா ரெஸ்ட் இருக்கிறதே இல்லையா அஃப் கோர்ஸ் சண்டே கூட ரெஸ்ட் எடுக்கிறது உண்மையை தான் சொல்றியே அவ்வளோ என்ன ஆயிடுச்சி வாரத்துக்கு ஏழு நாள் மாசத்துக்கு முப்பது நாள் வருஷத்துக்கு முந்நூத்தி அறுபத்தஞ்சு நாளும்தான் பா ஏயா நீ எல்லாம் ஒரு மனுஷனா குழந்தை இல்லங்கிறதுக்காக ஓ ஒய்ஃப அப்படி ஆயா பண்ணுவேன் எனக்கு குழந்தை இல்லை நீ இந்த பொட்டி பாய்ச்ச அதுக்கு தானே இங்கே வந்த கொய்யாலே

எங்க ஐயாவோட பெரிய பாப்பா இருக்காங்களே அவங்க சோசியலிசம் படிச்சிட்டு இருக்காங்க அதுக்கு என்ன அர்த்தம் அதே வேற ஒண்ணு இல்லடா ஒருத்தகிட்ட மூணு ஏக்கர் நிலம் இருக்குன்னு வச்சுக்கேன் அதுல ரெண்டு ஏக்கர் நிலத்தை ஒன்னுமா ரெண்டு பேர் குடுத்துட்டா மூணு பேர் சமம் ஆயிடுவாங்க அதான் சோசியலிசம் ஓ அப்ப இருக்கிறவ இல்லாத ஒண்ணு குடுக்கறது சரியா புரிஞ்சுக்கிட்டே அது சரி என் காசை கரைக்கிறான் பாத்தியா அதான் சோசியலிசம் ஆமா உங்க சாப்பாட்டுல பங்கு கொடுத்தீங்க ஆனா உங்களுக்கு பொண்டாட்டி இருக்கு எனக்கும் இல்ல இவனுக்கும் இல்ல என் ஃப்ரெண்டு மூர்த்திக்கும் இல்ல அது வந்துறாங்கண்ணா எதுல வேணாலும் பங்கு போடலாம்டா ஆனா இதுல மட்டும் பங்கு வேண்டாம்டா இந்த ஆங்கிள் ரொம்ப ரொமாண்டிக்கா இருக்கு ஒன் மோர் ரவுண்ட் பிளீஸ் ஒன் மோர் ரவுண்ட் ப்ளீஸ் ஒன் மோர் ரவுண்ட் அவ சாதாரணமா ஒரு கிட்ட இருப்பா நீ வேற ஒன் மோர் கிட்ட கிட்ட இருக்கியா நீ வச்சிருக்க இவ்வளவு முட்ட கூடாது உங்க கிட்ட சொல்லிருக்கல முட்டனது நான் தாங்க அவ இல்ல ஆனா உருண்டது அவன் தாங்க நீங்க இல்ல இவ விஷயத்தை விடுங்க அவனையே வீட்டுல கூட்டு வந்து வச்சிருக்கீங்க வேலை வேலைக்கு தின்னே தீத்துடுறான்

இப்ப வச்சு என்ன tobищவன யாருங்க உங்களையும் êtes gegangen Watts constitutionalille mans granular접blue Draw கட்டி Otto azisterdam дивigan Señor .ล being해 край suppressionestoifications

இவர் இருக்கிற இடத்துல தங்கமழு கோழின்னு சொன்னீங்களே இதானா அது ஏன் ஜாதக பேப்பர் இல்ல ஏதோ ஒரு பேங்க்ல வேலை செய்யற ஒரு கேஷியர் வீட்டுக்கு திருட போயிருந்த அங்க அவன் ஜாதக பேப்பரை தவிர வேற எதுவுமே கிடைக்கல அந்த ஜாதக பேப்பரை வச்சுக்கிட்டு எவன் கிடைப்பானு பாத்துகிட்டு இருந்தானா இதோ இவன் கிடைச்சா அதனாலதான் எனக்கு இது கிடைக்குதே நீ இவன் கூட இருந்தான்னு வச்சுக்கோ இப்படியே வயசாயிடும்

எதுக்கு அவன் காரை துப்பிட்டு போறான் அவன் புரிஞ்சதனால துப்புறான் நீ எல்லாம் உனக்கு இது புரிஞ்சிருச்சா ரொம்ப முக்கியம் இவர் படிச்சுதான் இங்க நாடு உருப்பிட போகுது இன்னைக்கு பேப்பர் யாது ஒட்டி போடுறேன் ஐயா நீங்க பெரிய ஜோசியர் தானே ஆமா ஜாதகம் மட்டும் தானா இல்ல கைரேகையும் பாப்பீங்களா கைரேகா என்னடா தலையெழுத்தே சொல்லிடுவேன் அப்படின்னா என் தலையெழுத்து எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க

இங்கதான் இருக்கியா உள்ள உள்ள என்னடி அந்த திருட்டு பைய பிப்டி பிளஸ் மைனஸ் பண்ணி டுவெண்டி பிளஸ் வச்சுக்கோன்னு சொன்ன நீ இன்னொரு என்னடி லுக்கே என்ன லுக்கே நீ அந்த அர்ஜுனோட சந்திரமுகி சினிமாவுக்கு போறியா இல்லையா என்ன சொன்ன ஒண்ணு இல்ல சொல்லும்

முன்னாடி இருந்ததுனாலதான் சில உதவிகள் சொன்னதை கண்ணுடைய நம்ம நம்ப ஆரம்பிச்சுட்டேன் இன்னி நீ சினிமாவுக்கு போனேன்னு நான்